Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ நமக்கே வந்து தெரியும் Siragadikka Aasai சீரியலில் எப்பாடா அப்படிங்கிற மாதிரி ஒரு வழியாக வந்து மனோஜும் விஜயாவும் மாட்ட போகிறாங்களோ அப்படின்னு ப்ரோமோவை பார்த்து நமக்கு தோணுது. ஆனாலும் நிஜத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கடைசி நிமிஷத்தை ஏதாச்சும் ஒரு லூப் போல யூஸ் பண்ணி, ஏதோ ஒரு குறுக்கு வழியை யூஸ் பண்ணி, ஏதோ ஒரு ஓட்டையை யூஸ் பண்ணி அவங்க எஸ்கேப் ஆகி போயிடுவாங்க. இந்த தடவை அது நடந்துச்சு அப்படின்னா மக்கள் ரொம்பவே வந்து ஒரு மாதிரி மனசு விட்டு போயிடுவாங்க. இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் சீரியலாக மொத்த தமிழ்நாட்டுக்கும் சேர்த்து வந்து அர்பன் ரூரலில் வந்து போன வாரம் வந்து Siragadikka Aasai நம்பர் ஒன்னாக வந்திருக்கு. மொக்கையா இருக்கு, இழுத்துட்டு போறாங்க அப்படின்னு விமர்சனங்கள் வரும்போதே அப்படி ஒரு நிலைமைனா நல்லா மட்டும் முன்ன மாதிரி போச்சு அப்படின்னா வந்து அடிச்சுக்க ஆளே இல்லைங்கிற மாதிரி போகும். இன்னைக்கு எபிசோட்லையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து முதல்ல எடுத்த உடனே இப்போ வந்து முத்து ஒரு பிளான் பண்ணிட்டாரு அப்படிங்கிறது தெரியும். மனோஜை வந்து எப்படியாச்சும் வந்து ஒரு டபக்குன்னு அகப்பட வைக்கிறதுக்கு, ஏன்னா சந்தோஷ்லாம் பணம் கொடுக்கலங்கிறது இவருக்கு தெரிஞ்சிருச்சு. அவங்க அண்ணன் தான் பணம் கொடுத்தாரு, அவங்க அண்ணன் தான் ப நகையை திருடி தான் பணத்தை வந்து ஏற்பாடு பண்ணாருங்கிறத எப்படியாவது தெரிய வைக்கணும்னு ட்ரை பண்ணிருக்காரு. இதுக்கு நடுவில் வேற அண்ணாமலை வேற நடக்கிற விஷயங்கள்லாம் வந்து மனசே சரியில்லை, இந்த மனோஜ் பையன் எப்படியான சரியான ஒரு சல்லிப்பயலா இருக்கானே அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது தபக் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முத்து ஒரு பெரிய பட்டையெல்லாம் போட்டு அப்படியே வந்து அப்படியே உள்ள நுழையும் போதே ஒரு பெரிய சவுண்டை கொடுத்து அப்படிதான் அவர் வர சொன்னார் அப்படின்னு வந்துட்டு உள்ளார வந்துட்டு டக்குன்னு இங்கே ஒரு பேட் வைப்ரேஷன் இருக்குது, எதுவுமே சரியில்லை அப்படின்ட்டு மனோஜ் கிட்ட வரும்போது நெகட்டிவான விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு ஃபோன்லலாம் கே யார்கிட்டயோ வந்து பேசுறதெல்லாம் கேட்டு நீங்கள் சொன்ன மாதிரியே கத்திட்டேன், எல்லாம் சரியாயிடும், அதை பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன், ஓகே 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 நான் வச்சிடறேன் வச்சிடறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அப்படி ஒரு இந்த துணியை பிரிக்கிறாரு. பிரித்தா வந்து உள்ளார ஒரு லெமன் இருக்கு. உடனே அதை பார்த்தோன்னா எலுமிச்சம்பழம் என்னப்பா அது, என்ன பண்ண போறீங்க, என்னது அப்படின்னு வந்து ஒருத்தங்களா கேட்க கேட்ட உடனே வந்து இல்லை இதெல்லாம் வச்சு தான் வந்து இப்போ ஒரு சாமியாரை போய் பார்த்தேன், நகையை காணால, அதுக்காக பார்த்து கே பார்த்து நகை திருடனை வந்து எங்கே இருக்கான்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நகை திருடனை உங்கள் வீட்டை சுற்றி தான் எங்கேயோ இருக்கான், உங்கள் வீட்டில் தான் இருக்கான், ஆனால் நீங்கள் எடுத்து போன்ட்டாங்க அப்படின்னா நம்ம வீட்டில் யார் இருக்கா அப்படின்னா அதெல்லாம் தெரில, அவர் கொடுத்தாரு எப்படி இருந்தாலும் எங்கள் நகரில் அந்த நகையை கொண்டு போய் வந்து பூஜை செல்ஃப் பூஜை ரூமில் வச்சோம்னா அந்த ந நகையை திருடினவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து வாய் இழுத்துக்கும் அப்படிங்கிறாங்க அப்படின்ட்டு இப்படி அப்படின்னு வாய் இழுத்தெல்லாம் காமிக்கிறார். காமிச்ச உடனே வந்து லைட்டாக பீதி வந்து இப்போ மனோஜுக்கும் இந்த பக்கம் வந்து விஜயாவுக்கும் வந்துருச்சு. இவர் வந்து அதை எடுத்து வைக்க போக அதெல்லாம் எதுக்குடா உள்ள வைக்கிற வேணாண்டா அப்படின்னு இந்த பக்கம் விஜயா கத்த, இந்த பக்கம் மனோஜ் அதெல்லாம் இதுக்கு தேவையில்லாம ஆச்சுன்னா அப்படின்னா உங்களுக்கு என்னப்பா நீங்கள் தான் எடுக்கல, இது இது எங்க நகை, நாங்கள் எப்படியாச்சும் அந்த நகையை திருடனை கண்டுபிடிக்கணும், நாலு லட்ச ரூபா மதிப்புள்ள நகை, அதனால நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கொண்டு போயிட்டு வந்து அந்த எலுமிச்சம்பழத்தை உள்ளே வச்சிடுறாரு. உடனே சரி ஏதோ அவன் நம்பிக்கையில பண்றான் விடு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் அண்ணாமலையும் பேச இதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு, என்ன மாதிரியான விஷயம் அது அப்படின்னு இந்த பக்கம் ஸ்ருதி யோசிக்கிறாங்க. இதுக்கு நடுவில் வந்து எதுக்கு இதெல்லாம் நீங்கள் சாமியார்லாம் வேணாம், நீங்கள் அப்புறம் நீங்கள் எதுக்கு போனீங்க வந்தீங்கன்னு கேட்கும்பொழுது இதெல்லாம் சாமியாட்டெல்லாம் போல நானே ஏற்பாடு பண்ணதான் இதெல்லாம் அப்படிங்கிற உண்மையை முத்து சொல்லிடுறாரு. இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு தான் அவங்களுக்கு பயம் காட்ட போறேன்ட்டு. அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா மனோஜும் இப்போ விஜயாவுக்கும் பயம் அதிகமாயிடுச்சு.
அவங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தரை பார்த்தா வாய் கோணிக்கிட்ட மாதிரி தெரியுது, ஒரு மாதிரி அவங்களுக்கு பயம் அதிகமாகி திருப்பி திருப்பி வந்து ஏதோ ஆயிடுச்சோ, உன்னால தான் நானும் இதாக போகிறேன், நான் அதில் சம்மந்தப்பட்டதுனால எனக்கும் இதாக போகுது அப்படின்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்க. இதெல்லாம் வந்து உங்களுக்குலாம் ஒன்றும் இல்லை, கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்க, நல்லா தான் இருக்கீங்க அப்படின்னு வந்து விஜயாவை அனுப்பிவிட்டுட்டு, இதெல்லாம் உன் தம்பி வேணும்னே உன் மேலே இருக்க சந்தேகத்தை பண்ணுறான், பயந்து போய் ஏதாச்சும் ஒரு முட்டாள்தனத்தை பண்ணாத, ஏற்கனவே பல தடவை பயந்து தான் நீ மாட்டியிருக்க, எதையாச்சும் நீ முட்டாள்தனத்தை பண்ண அப்படின்னா தேவையில்லாம உன்னோட சேர்த்து நானும் வந்து அசிங்கப்படணும், நீ தான் திருடங்கிறது தெரிஞ்சிடும், உனக்கு ஒன்றும் ஆகாது, நீ நல்லா தான் இருக்க, கவலைப்படாத அப்படின்னு திருப்பி திருப்பி வந்து ரோஹிணி சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் இந்த ஐடியா நல்ல ஐடியாவா இருக்கே, இந்த ஐடியாலாம் ஒர்க் ஆகுமானா, இதெல்லாம் வந்து உண்மையா அப்படிங்கிற மாதிரி கேட்டு, எங்க ஊர்லயும் இந்த மாதிரிலாம் மாய மந்திரிகள்லாம் எங்க அப்பாவோட ஏதோ ஒரு பொருள் காணாமல் போகும்போது பண்ணாங்க அப்படின்னு ஸ்ருதி பேசிட்டு இருக்காரு. மீனா உள்ளார வந்து கதவை சாத்திட்டு இதெல்லாம் வந்து முத்து பொய் சொல்றாரு, அவர் வந்து இவங்களுக்கு ஒரு பயம் வரணும், இவங்க தான் மாட்டுவாங்கிறதுக்காக பண்றாரு இதை, நல்ல ஐடியா ஏதாச்சும் நடந்தா சொல்லுங்க அப்படின்னு கிளம்பி ஸ்ருதி போயிடுறாங்க. ஆனா வந்து ரவிக்கு இன்னமும் வந்து இதெல்லாம் சரியா தவறா அப்படிங்கிற எண்ணம் இருந்துட்டே இருக்கு. ஏன்னா ரெண்டு அண்ணனுக்கு நடுவில் மாட்டி தவிச்சிட்டு இருக்காரு அவர் அவர் பக்கம். இது நடந்துகிட்டு இருக்கு. நடந்ததுக்கு அப்புறமா இப்ப நைட்டெல்லாம் தூங்க முடியாம இந்த பக்கம் மனோஜும் விஜயாவும் இப்படி அல்லாடிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அடுத்து ஒரு சாமியாரை போய் பார்க்க போறாங்கன்னு ஒரு ஃபில்லர் எபிசோடு வேற வரப்போகுது. ஸோ இது எல்லாத்தையும் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, அந்த கதை இப்ப எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்கிறத சொல்லுங்க. Thank you. Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து